அனைவருக்கும் வணக்கம். சமீப காலம் வரை உடல் பருமன் பெரியவர்களை மட்டும் பாதித்துக் கொண்டிருந்தது. தற்பொழுது அது குழந்தைகளையும் பாதித்துக் கொண்டிருக்கிறது. அதிலும் குழந்தைகளுக்கு ஏற்படும் உடல் பருமனால் அவர்களுக்கு டைப் 2 நீரிழிவு, இதய நோய், தூக்கமின்மை போன்ற நோய்கள் விரைவில் வந்துவிடுகின்றன. ஆகவே அவர்களுக்கு இத்தகைய நோய்கள் எல்லாம் தாக்காமல் இருக்க தேவையில்லாத கொழுப்புகள் நிறைந்த உணவுகளை கொடுக்க வேண்டாம். ஆனால் அவர்களை கவனமாக பார்த்துக் கொள்வது என்பது சற்று கடினமானது. ஏனெனில் அவர்களுக்கு பிடித்தவற்றை சாப்பிடாமல் ஒதுக்கி வைப்பது என்பது மிகவும் கடினம். மேலும் அவர்களது டயட், ஆரோக்கியமற்ற வாழ்க்கை முறை, அதிகமான அளவில் உண்ணுதல் போன்றவைகளும் குழந்தைகளை குண்டாக்குகின்றன. குழந்தைகள் குண்டாவதற்கு அவர்களின் உடலில் இருக்கும் மரபணுக்கள் பெரும்பாலும் காரணமாகின்றன. ஆகவே மறக்காமல் மருத்துவரை உடனே அணுகுங்கள். ஏனெனில் மரபணுவில் ஏதாவது திடீரென மாற்றங்கள் ஏற்பட்டாலும் குழந்தைகள் குண்டாவார்கள். குழந்தைகளின் உடல் எடை சரியாக உள்ளதா என்பதை அடிக்கடி பார்த்து கொண்டே வர வேண்டும். மேலும் அதற்கேற்றவாறு உணவுப் பொருட்களை கொடுக்க வேண்டும். ஏனெனில் அதிகமான உணவுப் பொருட்களை கொடுத்தால் அதில் உள்ள தேவையற்ற கொழுப்புகள் குழந்தைகளின் உடலில் சென்று உடல் பருமனை ஏற்படுத்திவிடும். ஆகவே அவர்களின் உயரத்திற்கு ஏற்ப உடல் எடை இருக்குமாறு பார்த்துக் கொள்ளுங்கள். குழந்தைகளை எப்போதும் விளையாட்டில் ஈடுபடுத்த வேண்டும். அதாவது குழந்தைகள் வீட்டில் உட்கார்ந்து டிவியை பார்த்து கொண்டிருந்தால் அவர்களை விளையாட சொல்ல வேண்டும். ஏனெனில் இதனால் குழந்தைகளின் இதயம் ஆரோக்கியமாக இருக்கும். அதிலும் ஓடுதல், நடத்தல், குதித்தல், சைக்கிளிங் மற்றும் நீச்சல் போன்ற விளையாட்டுகளை விளையாட வைக்கலாம். குழந்தைகளுக்கு அதிகமான அளவில் ஃபாஸ்ட் ஃபுட் உணவுகளான French fries, chips, fried chicken, milk shake போன்றவற்றை கொடுக்கக்கூடாது. ஏனெனில் இவற்றில் அதிக அளவு கொழுப்புகள் நிறைந்துள்ளன. இதனை அதிகம் சாப்பிட்டால் பிற்காலத்தில் இதய நோய் விரைவில் வந்துவிடும். அதிக அளவில் கொழுப்புகள் உள்ள பாலை கொடுப்பதை விட குறைந்த அளவில் கொழுப்புகள் இருக்கும் பாலை கொடுக்க வேண்டும். இல்லை என்றால் அவர்கள் பிற்காலத்தில் குண்டுதான் ஆவார்கள். பால் பொருட்களை கொடுக்கும் போது கூட கலோரிகள் மற்றும் கொழுப்புகள் அதிகமுள்ள உணவுகளை கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். குண்டாகும் குழந்தைகள் விரைவில் மன அழுத்தத்திற்கு ஆளாவார்கள். ஏனெனில் குண்டாக இருப்பதால் பல பேர் கிண்டல் செய்வார்கள். ஆகவே அவர்கள் எடையை குறைக்க ஊக்குவிப்பதோடு அவர்களுடன் அன்பாக பாசத்துடன் நடக்க வேண்டும். மாலை வேளையிலோ அல்லது மற்ற வேளைகளிலோ அவர்களுக்கு உண்ண உணவுகளை கொடுக்கும் போது ஆரோக்கியமற்ற உணவுகளை கொடுக்காமல் அவர்களுக்கு ஏதேனும் பழங்கள் மற்றும் காய்கறிகளை சாலட் செய்து குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.